Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வ.உ. சிதம்பரனார் துறைமுக பொறுப்பு கழகத்தில் வந்துட்டு 12ஆம் வகுப்பு தகுதிக்கு வந்துட்டு LDC lower division clerk vacancy வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் டேட் வந்துட்டு பிப்ரவரி 25. எத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 26ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அதோடைய வெப்சைட் அட்ரஸ், பார்த்துக்கோங்க. www.vocport.gov.in. நிறைய மொத்தம் 4 வேகன்சி வந்திருக்கு. அதாவது 4 டைப் ஆஃப் வேகன்சி வந்திருக்கு. அதில் எல்லாமே வந்துட்டு கிளாஸ் 1 போஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, assistant grade, assistant traffic manager 1, மொத்தம் வந்துட்டு 3 vacancy. Any degree plus experience கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த வேகன்சி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர். இது வந்துட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்த வேகன்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி, அசிஸ்டன்ட் செக்ரட்டரி கிரேடு 1. இது எனி டிகிரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி உங்களுக்கு வந்துட்டு டிசைரபிளாக இருக்கணும்னு கேட்குறாங்க. இந்த வேகன்சி தான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வந்தது. லோயர் டிவிஷன் கிளர்க்கு மொத்தம் 3 வேகன்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு you are, ஒரு ஓபிசி, ஒரு எஸ்டி. +2 முடிச்சிருந்தாலே போதும். டைப்ரைட்டிங் வந்துட்டு உங்களுக்கு தெரியணும். மினிமம் ஸ்பீடு வந்து 30 வேர்ட்ஸ். இதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அவசியம் கிடையாது. உங்களுக்கு டைப்பிங் அந்த ஸ்பீடு தெரிஞ்சாலே போதும். நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்கில் டெஸ்ட்டில் கலந்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சர்டிஃபிகேட் வந்து டைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. நீங்கள் ரிட்டன் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறப்போ நீங்கள் அங்கே அந்த ஸ்பீடில் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணி காட்டணும், மிஸ்டேக் இல்லாமல். அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். ஆன்லைன் அப்ளிகேஷனில் போயிட்டு அப்ளை பண்ண வேண்டியது. உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் உங்களுடைய சிக்னேச்சர் மட்டும் ரெண்டுமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் பார்த்துக்கோங்களேன். ஃபஸ்ட்டு அந்த மேனேஜர் லெவல் போஸ்ட்டுக்கு வந்துட்டு எல்லாமே மினிமம் ஏஜ் வந்து 18 தான். அது வந்து மேக்ஸிமம் 30. இந்த LDCக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 25. இது வந்து பொது பிரிவினருக்கு. ஓபிசி 3 வருஷமும் எஸ்சி எஸ்டி வந்துட்டு 5 வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மற்ற எல்லா டீட்டெயிலையும் அவங்களே கொடுத்துருக்காங்க. நீட்டாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தூத்துக்குடியில் வந்திருக்கிற வேகன்சினால ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பட் வந்துட்டு எக்ஸாம் வந்துட்டு சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு LDCக்கு உங்களுக்கு மொத்தமே 45 கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? GK 5 question, reasoning 10 question, English 10 question, arithmetic வந்துட்டு 20 கொஸ்டின், மொத்தமே 45 கேள்வி தான். இதே நீங்கள் ssc அல்லது வேறு லெவல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 200 கேள்வி கேட்பாங்க. இதில் வெறும் 45 கேள்வி தான் கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் முயற்சி எடுத்து படித்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். ஒன் ஹவர் எக்ஸாம் நடக்கும். கொஸ்டின் பேப்பர் வந்துட்டு இங்கிலீஷில் தான் இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த ஃபைலை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.